புதுச்சேரி கோரிமேடு மதர் தெரசா கல்லூரியில் முதலாம் ஆண்டு செவிலியர் மாணவ மாணவியர்களுக்கான விளக்கேற்றும் விழா நடைபெற்றது. ஒரு சிறப்பு பார்வை. புதுச்சேரி அரசின் கீழ் இயங்கும் அன்னை தெரசா முதுகலை பட்டப்படிப்பு மற்றும் மருத்துவ அறிவியல் ஆராய்ச்சி நிறுவனத்தின் செவிலிய பட்டயப்படிப்பு பயிற்சி பள்ளியில் முதலாம் ஆண்டு செவிலிய மாணவ மாணவிகளுக்கான விளக்கேற்றும் விழா நடைபெற்றது. மேலும் Fiesta Nueva two thousand twenty five என்ற நிகழ்ச்சியும் காலை ஒன்பது மணி அளவில் கல்லூரி அரங்கத்தில் நடைபெற்றது. முப்பத்தி நான்காம் ஆண்டு மகப்பேறு செவிலிய உதவியாளர் மற்றும் பத்தாம் ஆண்டு செவிலிய பட்டயப்படிப்பு மாணவ மாணவியர்களுக்கான இந்த நிகழ்ச்சி செவிலியர் பயிற்சி பள்ளி சார்பில் நடைபெற்றது. விழாவின் சிறப்பு விருந்தினராக டாக்டர் எஸ் செவ்வேல், இயக்குநர், சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை பங்கேற்க, கௌரவ விருந்தினராக கல்லூரி புல முதல்வர் டாக்டர் கே ஐயப்பன் வழிநடத்தினார். கஸ்தூரிபாய் காந்தி செவிலியர் பயிற்சி கல்லூரியின் முதல்வர் டாக்டர் எஸ் முனிதா ஜோஸ்பின் பங்கேற்று இவ்விழாவின் பெருமையை எடுத்துரைத்து சிறப்புரை ஆற்றினார். பிளாரன்ஸ் நைட்டிங்கேல் தேசிய விருதாளர், உலக சுகாதார அமைப்பின் சார்பாளர், செவிலியர் நலத்திட்ட சிறப்பு அதிகாரி மற்றும் இந்திரா காந்தி அரசு செவிலியர் கல்லூரி முதல்வர் பேராசிரியர் டாக்டர் இ பிரமிளா தமிழ்வாணன் முன்னிலை வகித்து இவ்விழாவின் சிறப்பினை வலியுறுத்தி மாணவ மாணவியருக்கு வாழ்த்துரை வழங்கி சிறப்பித்தார். மேலும் மருத்துவ ஆய்வக அறிவியல் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் பி திருமுருகன் என்கிற முரளி விழாவினை வாழ்த்தி வழிமொழிந்தார். இந்த நிகழ்ச்சி பங்கேற்பாளர்களாக முதலாம் ஆண்டு பயிலும் மாணவ மாணவியர்கள் தங்கள் பெற்றோர் சகிதம் பங்கேற்று விழாவிற்கு மெருகூட்டினர். முன்னதாக இந்த விழாவானது இறை வணக்கத்துடன் தொடங்கப்பட்டு செவிலிய பள்ளியின் முதல்வர் மற்றும் உதவி பேராசிரியர் டாக்டர் எஸ் சித்ரா அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். முதலாம் ஆண்டு செவிலிய பயிற்சி பள்ளி மாணவ மாணவியர்கள் விளக்கேற்றி உதவி விரிவுரையாளர் திருமதி கே கலையரசி அவர்களின் வழிகாட்டுதல்படி பிளாரன்ஸ் நைட்டிங்கேல் உறுதிமொழி ஏற்றினர். மேலும் உதவி விரிவுரையாளர் திருமதி கே லட்சுமி சைத்தன்யா நன்றி உரையாற்றினார். உதவி விரிவுரையாளர்கள் டாக்டர் என் நிர்மலா சரவணன் மற்றும் திருமதி கே அனிதா ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களின் அறிமுக உரைகளை வழங்கினர். தேசிய கீதத்துடன் விழாவானது இனிதே நிறைவு பெற்றது. நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.